இடங்கழியார். கொடும்பாளூர் குறுநில மன்னன் இடங்கழியார் நல்ல சிவபக்தி நிறைந்தவர். திருவிழாக்கள், சிறப்பு வழிபாடுகள் ஆகியவையெல்லாம் சரியாக நடக்க நிலங்களை அளித்தவர். அந்த நாட்டிலே ஒரு சிவனடியார் தினமும் அடியவர்களுக்கு உணவு கொடுப்பதை ஒரு தொண்டாக செய்து வந்து கொண்டிருந்தார். அவரிடம் பொருள் இல்லாததால் அடியவர்களுக்கு உணவு கொடுக்க முடியாத சூழல். வேறு வழி இல்லாமல் மன்னனின் தானிய கிடங்கிலிருந்து நெற்குவியலை திருடுகிறார். அந்த நேரத்திலே காவலர்களிடம் பிடிபடுகிறார். அரசன் முன்னே நிறுத்தப்படுகிறார். இவரது சிவ தோற்றத்தை, சிவனடியார் தோற்றத்தை கண்ட மன்னன் என்ன நடந்தது என்று விசாரிக்க தொடங்குகிறார். அவரோ, நான் செய்யும் இந்த அன்னதான தொண்டிற்கு இடையூறு வந்ததால் வேறு வழி இல்லாமல் தானிய கிடங்கிலிருந்து திருட வேண்டிய சூழ்நிலை என்று கூறுகிறார். அதனை கேட்டு மன்னன் வருந்தவில்லை. அடியேனுக்கு நீரல்லவோ பண்டாரம் என்று கூறிவிட்டு அவருக்கு வேண்டிய நெல், பொன், பொருள் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புகிறார். இவர்தான் எனக்கு பண்டாரம் என போற்றுகின்றார். நீங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று கூறுகின்றார். இந்த பொருளெல்லாம் சிவனடியார்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறி பறையறிவிக்கிறான். அவர்கள் எடுத்து செல்லும் அந்த காட்சியையும் கண்டு மகிழ்கிறான். திருநீற்றின் நெறி தழைத்தோங்க பல காலம் ஆட்சி செய்கிறார். இந்த மன்னர் தானே திரு அமுது தொண்டு செய்யவில்லை என்றாலும் அன்னதானம் செய்வதற்காக கொள்ளையடித்த அடியவரை தண்டிக்காமல் மேலும் அவருக்கு செல்வத்தை வழங்கி அனுப்பி வைத்த பெருந்தன்மையை இங்கே காண்கிறோம். அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். இடங்கழியார் வலமிருந்து இடம் ஆசனத்திலே அமர்ந்திருப்பவர் இடங்கழி நாயனார். அவர் அருகே நிற்பவர் பறையறைக்கும் ஏவலர். பஞ்சகாலத்தில் இறைவன் அடியாரை அமுது செய்விக்கும் தமது செயல் தடைபடக்கூடாதென்று ஒரு அடியார் அரசர்க்கு உரிய நெற்கிடங்கிலிருந்து களவு கொண்டதை அறிந்த இடங்கழி நாயனார், இவரன்றோ எனக்கு பண்டாரம் என்று கூறி என் செல்வமனைத்தும் சிவனடியார் கவர்ந்து கொள்க என பறையறை செய்த வரலாற்றினை விளக்கும் முறையிலே இந்த சிற்பம் மிக அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது.
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் அடியேன் இடங்கழிக்கும் அடியேன்.